தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 65, இறை திருவசனம் 18. இதோ, நான் எருசலேமை மகிழ்ச்சிக்குரியதாகவும் அதன் மக்களை பூரிப்பவர்களாகவும் படைக்கிறேன். புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. எம்மோடு இருப்பவரும் நீர்தானையா, எம்மோடு இருப்பவரும் நீர்தானையா. எம்மை விடுவிக்கும் தெய்வமும் நீர்தானையா, எம்மை விடுவிக்கும் தெய்வமும் நீர்தானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீதானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீதானையா. எம்மோடு இருப்பவரும் எமக்குள் இருந்து எம்மை இயக்குபவருமான எங்கள் அன்பின் ஆண்டவரே, விண்ணக தந்தையே, இறைமகனாகிய இயேசுவே, எம்மை புனிதப்படுத்துகின்ற தூய நலாவியானவரே, மூவர் இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று அனைத்து தூதர்களோடும் இணைந்து உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆராதனைக்குரியவர் நீர், மகிமைக்குரியவர் நீர், புகழ்ச்சிக்கு பாத்திரமானவர் நீர், எம்மோடு இருப்பவர் நீர், எம்மை தலை நிமிரச் செய்பவர் நீர். இக்கட்டு இடைஞ்சல்கள் இவை அனைத்திலும் இருந்து எம்மை விடுவிக்கும் நல்ல நண்பனும் நண்பனும் அன்பனுமாய், ஆலோசனை தருபவராய், தாயாய் தகப்பனாயிருப்பவர் நீர் மட்டுமே ராஜா. நன்றியோடு உம்மை புகழ்கிறேன் ராஜா, ஆராதிக்கிறேன் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
ஒவ்வொரு தூதர்களும் புனிதர்களும் உம்மை துதித்துக் கொண்டிருக்கின்ற செராஃபின்களும் கெருபின்களும் 24 மூப்பர்களும் 9 விலாச சமணசுகளும் பரிசுத்தர் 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 என்று புகழ்ச்சி பலி எழுப்புகின்ற இந்த வேளையில் இதோ உம் பிள்ளைகளாகிய நாங்களும் உமக்கு புகழ்ச்சி பலி எடுக்க, நன்றி செலுத்த, உம் பாதத்தில் இந்த இரவு நேரத்தை அர்ப்பணிக்க ஒரே குடும்பமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். எம் சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், உடல், பொருள், ஆவி என அத்தனையுமா இந்த காலையில் இருந்து இதோ இந்த இரவு நேரம் வரையிலும் எம்மை ஆசிர்வதித்திருக்கிறீரே, மகிமைப்படுத்தியிருக்கிறீரே, தலை நிமிரச் செய்திருக்கின்றீரே, வழியில் பாதுகாப்பா இருந்திருக்கின்றீரே, வழி துணையாய் வாழ்வாதாரமாயிருந்து எங்களை புனித நல் பாதையில் வழி நடத்தியிருக்கிறீரே. அத்தனைக்கும் ஆண்டவரே உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி பாமாலை இசைக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு புகலிடமும் கற்பாறையும் அரணுமாயிருந்து காத்து வந்த நீர் இந்த இரவு வேளையிலும் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட வேண்டுமாய், அருகில் இருக்க வேண்டுமாய், உமது பராமரிப்பின் கீழ் எங்களை அரவணைக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் ஜெபித்து உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்த அனைத்தும் ஒரு நாளும் எங்களுக்கு ஏமாற்றம் தந்ததில்லை. அதன் அனுபவபூர்வமாக அணு அணுவாக நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அத்தகைய ஆசீர்வாதத்தை, அத்தகைய பேருபலன்களை இந்த இரவு வேளையில உம் பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தர வேண்டுமாய் தாழ்மையுடன் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடத்திலே ஓடோடி தாழ்ச்சியோடி வருகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உயர்த்தி கொண்டிருக்கின்ற, எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற, அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்து கொண்டிருக்கின்ற அன்பிறைவா, உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம், சிந்தனை, சொல், செயல் என அனைத்தையும் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவர் பெயர் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக, பாதுகாப்பீராக. உமது இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை அரவணைக்க வேண்டுமாய் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளையும் இந்த நேரத்தில் யார் யாருக்கெல்லாம் ஜெப உதவி அக்கினிமயமாய் தேவையாயிருக்கிறதோ அத்தனை பிள்ளைகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து உமது இரத்த கோட்டைக்குள்ளே அரவணைத்து இந்த இரவை எங்களை செம்மையான பாதையில் வழிநடத்த உம்மிடம் தாழ்பணிந்து முழந்தாள் பணியிட்டு இருகரம் குவித்து உம் பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.